உதயநிதி ஸ்டாலினை அமைச்சராக்கி தற்போது அவரை துணை முதலமைச்சராக்கியிருப்பதுதான் ஸ்டாலினின் நான்காண்டு ஆட்சியின் சாதனை என எடப்பாடி பழனிசாமி கடிந்துரைத்துள்ளார். அரியலூரில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பிரச்சார கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றினார். அப்போது நீட் தேர்வு நீக்கம் என்னும் பொய்யான வாக்குறுதியால் இருபத்தி நான்கு உயிர்களை திமுக அரசு பறித்ததாகவும் எத்தனை அவதாரங்கள் எடுத்தும் ஸ்டாலினால் அதிமுகவை உடைக்க முடியவில்லை என தெரிவித்தார். உதயநிதி ஸ்டாலினை அமைச்சராக்கி தற்போது அவரை துணை முதலமைச்சராக்கியிருப்பதுதான் ஸ்டாலினின் நான்காண்டு ஆட்சியின் சாதனை என கடிந்துரைத்தார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடித்து வரும் பாமக அதிமுக கூட்டணியிலும் இடம்பெறும் எனவும் இரண்டு அணிகளாக பிரிந்துள்ள பாமக வரும் சட்டப்பேரவை தேர்தலில் யாருடன் கூட்டணி என இதுவரை அறிவிக்கவில்லை என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இதில் அதிமுக மற்றும் இந்திய ஜனநாயக கட்சி உட்பட கூட்டணி கட்சிகளின் பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
நீட் தேர்வுல அவள் தேர்ச்சி பெறாத காரணத்தினால இருபத்தி நாலு உயிர்கள் இன்றைக்கு இழந்திருக்கின்றோம். இதுக்கு முழு பொறுப்பு ஸ்டாலின் ஏற்க வேண்டும். உங்களுடைய பேச்சை நம்பித்தான் நம்முடைய மாணவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருந்தாங்க. ஆகா, திரு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டார், தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டார், ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து முதல் கையெழுத்து என்று அப்படின்னு எதிர்பார்த்த மாணவர்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். இருபத்தி நாலு உயிர்கள் இழந்ததற்கு காரணம் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு கூட்டத்தில் பேசுறார் உதயநிதி ஸ்டாலின், நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். இப்ப துணை முதலமைச்சர் ஆயிட்டார், இன்னும் ரசி ரகசியம் வெளியிடவே இல்லை. எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க, அப்பனும் மகனும். ஏமாந்துடாதீங்க. அது மட்டுமல்ல, அண்மையில் நடந்த சட்டமன்ற நிகழ்ச்சியில ஸ்டாலின் எழுந்து பேசுறார், நீட் தேர்வு என்ன ஆச்சுன்னு நான் கேட்ட கேள்விக்கு இனி எங்களால ஒண்ணும் செய்ய முடியாது, உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்த காரணத்தினால எங்களால நீட் தேர்வுல ரத்து செய்ய இயலாது என்று சொன்ன முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படின்னு எதுக்கு பொய் பேசுனீங்க? எதுக்கு பொய்யான வாக்குறுதி நாட்டு மக்களுக்கு கொடுத்தீங்க? மாணவர்களையும் இளைஞர்களையும் பெற்றோர்களையும் ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தது இன்றைக்கு அப்படியே அந்த பல்ட்டி அடிச்சிட்டார். நாங்களும் இதை